இஸ்லாம் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றமையினால் ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம் மக்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபித்ர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே குளித்து நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகைகளிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுகின்றனர். அதன் பின்னர் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த திருநாளை கொண்டாடுகின்றனர். அனைத்து முஸ்லிம் மக்களும் இந்த திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஃபித்ரா மூலம் ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதையும் இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. வயிற்றிலுள்ள சிசு முதல் வயோதிபர்கள் வரை அனைவரும் ஃபித்ராவை வறிய மக்களுக்கு வழங்குவது கடமையாகும்.